Hello, welcome or welcome back to Tarot Talks Tamil. So இன்றைக்கி வந்து நம்ம ஏஞ்சல்ஸ் கிட்ட உங்கள் மனசில் ஓடிட்டுருக்கிற அந்த கொஷனுக்கான பதில் என்ன அப்படிங்கிறத தான் கேட்க போகிறோம். ஸோ அவங்க முன்னாடி நான் இப்போ 3 கார்ட்ஸ் எடுக்க போகிறேன். அந்த 3ல் ஒரு கார்டு நீங்கள் பிக் பண்ணுங்கள். உங்களுக்கான ஆன்சர் இன்னும் ஃபியூ செகண்ட்ஸில் தெரிய போகுது. இந்த வீடியோ நீங்கள் பாஸ் பண்ணிட்டு கூட இந்த 3ல் ஒரு கார்டு நீங்கள் பிக் பண்ணுங்கள். இப்போது நம்ம ஃபர்ஸ்ட் கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கு உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் சொல்ல நினைக்கிற ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? எஸ், நீங்கள் என்ன கொஷின் கேட்டிருந்தாலும் அதோட ஆன்சர் எஸ். ஸோ இந்த ஆன்சரை வந்து நீங்கள் கண்டிப்பாக காமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் செகண்ட் கார்டு சூஸ் பண்ணவங்க உங்களோட கொஷனுக்கு ஏஞ்சல்ஸ் என்ன ஆன்சர் சொல்ல நினைக்குதுன்னு பார்க்கலாமா? Peaceful resolution. நீங்கள் ஏதாவது பிரச்சனை ஓடிட்டுருக்கு, அந்த பிரச்சனை எப்போ முடிவுக்கு வரும், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு இருக்கலாம், ஒர்க் சுச்சுவேஷன், ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டு, நிலம் விற்கிறது, வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி எந்த கேள்வி நீங்கள் கேட்டிருந்தாலும் அந்த சுச்சுவேஷனுக்கு உங்களுக்கு பீஸ்ஃபுல்லான ரெசல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் கவலைப்பட வேணாம். பீஸ்ஃபுல் ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக காமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தேர்ட் கார்டு சூஸ் பண்ணவங்க உங்கள் மனசில் ஓடிட்டுருக்கிற அந்த கொஷனுக்கான பதில் நோ. ஓகே, நீங்கள் எந்த கேள்வி கேட்டிருந்தாலும் அதோட ஆன்சர் நோ அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அடுத்த ஒரு 6 மாதத்துக்கு நோ அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். நம்ம டேரோவில் வந்து 6 மந்த்ஸுக்கு தான் நம்ம கரெக்டாக பார்க்க முடியும். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் அடுத்த ஒரு 6 மாதத்துக்கு no. Okay, personal readings book பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற என்னோட இமெயில் அட்ரஸ்க்கு ஹாய்னு இமெயில் அனுப்புங்க. என்னோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்னென்னு உங்களுக்கு 1 to 2 ஹவர்ஸில் நான் அனுப்பிச்சிடுவேன். அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இமெயிலுக்கு ரிப்ளை பண்ணும்போது என்னோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களோட இன்பாக்ஸை வந்து சேரும். இதே மாதிரி உங்களை நான் இன்னொரு ரீடிங்கில் சந்திக்கிறேன். பாய்.